சின்னத்திரை தொகுப்பாளர்களில் மிகவும் பிரபலமானவர் bhavana. இவர் super singer நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்தார். ஆனால் சில ஆண்டுகளாக இவரது செயல்பாடுகள் மௌனமாகிவிட்டது. இருப்பினும் சமீபத்தில் இவர் தனது உடல் எடையை குறைத்தாலும் குறைத்தார். அடிக்கடி தனது ட்விட்டர் பக்கத்தில் புகைப்படங்களை வாரி வழங்கி வருகிறார். தொகுப்பாளினிகளுக்கு ரசிகர்களிடம் எப்போதுமே ஒரு தனி வரவேற்பு கிடைக்கும். அவர்கள் புதுவிதமாக ஏதாவது செய்தால் உடனே ரசிகர்கள் ஆதரவு அளிப்பார்கள். தற்போது bhavana வித்தியாசமான உடைகளை அணிந்து அந்த புகைப்படங்களை தனது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டும் வருகிறார். அவர் பதிவிடும் புகைப்படங்கள் ட்விட்டரில் ரசிகர்களால் கிண்டல் செய்யப்பட்டு வருகின்றது. சில ரசிகர்கள் எலும்புக்கூடு மட்டும்தான் இருக்கிறது என்று அதிர்ச்சியான பதில்களையும் வழங்கியுள்ளனர். இதேவேளை மீண்டும் அவர் ஒரு சிறந்த தொகுப்பாளினியாக வலம் வருவார் என்றும் சில ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.